இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட சுயமரியாதை, அதாவது self respect தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் எல்லாமே. நமக்கு மரியாதை இல்லாத இடத்துல நம்ம என்ன செய்தாலும் மரியாதை இருக்காது. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட இங்கே உண்மைக்கு கிடைக்கிறது கிடையாது. எனக்கு தெரிந்த நியாயம் இது என்று விவாதிக்கலாம், தவறில்லை. எனக்கு தெரிந்தது மட்டும்தான் நியாயம் என்று விவாதிப்பது நிச்சயம் தவறு. நமது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை நமக்கு பிடிக்கும். நமது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்துக்கு நம்மை பிடிக்கும். மனசுல இருக்கிறது தான் வார்த்தையா வெளியே வரும். வன்மம் வார்த்தையாக வெளிவரும்போது நல்லவர்கள் விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். தான் மட்டுமே சரியாக இருப்பதைப் போல் வேதாந்தம் பேசி திரியும் சில மனிதர்களிடம் பேசி புரிய வைப்பது கடினம். என்ன பண்றது? வாய் வேலை செய்யும் போது சில பேருக்கு காது கேட்காது. அவங்களுக்கு புரிய வைக்கிறது நம்ம வேலை கிடையாது. நம் அடுத்து நம் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நாம் வேலை செய்யும் இடத்திலும் நண்பர்கள் மத்தியிலும் கிண்டல், கேலி, நையாண்டி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது ஒருபோதும் ஒருவரை காயப்படுத்தக்கூடாது. அவர்கள் தன்மானத்தை சீண்டக்கூடாது. நண்பர்களிடம் விட்டுக்கொடு, ஆனால் உன்னை மதிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடு. நட்பு முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியம். சாட்சிகள் இல்லை என்று ஆட்டம் போடாதே. இரண்டு சாட்சிகள் என்றும் உண்டு. ஒன்று மனசாட்சி, மற்றொன்று இறை சாட்சி. மரணவாசலில் பேசும் மனசாட்சி, தலைமுறைக்கு பேசும் இறை சாட்சி. தேவையில்லாத மூன்று செயல்கள்: கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழப்பது, நம் சுயமரியாதையை இழப்பது. தன்மானத்தை இழந்து தான் ஒன்று நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அது நமக்கு தேவையே இல்லாதது. நட்பாயினும் உறவாயினும் உயிராயினும் இன்னொருவரின் ஆசைகளையும் உணர்வுகளையும் ஏளனப்படுத்தி விடாதீர்கள். அவர்கள் தன்மானத்தை சீண்டாதீர்கள். அது மரண வலி. அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே புரியும். உயிர் உள்ள வரைக்கும் வலிக்கும். பணம் இன்று வரும், நாளை வந்த வழி சென்றுவிடும். ஆனால் அன்பு என்றும் நிலையானது. பணத்திற்காக மனிதர்களை விட்டுவிடாதீர்கள். அவர்களின் அன்பு மீண்டும் கிடைப்பது கடினம். Self respect கொடுக்காத எந்த உறவும் நிலைக்காது. பிழைப்புக்காக நடிக்கலாம், ஆனால் சந்தோஷமாக வாழ முடியாது. உன்னை தேடுபவர்களை ஒருபோதும் தொலைத்து விடாதே. உன்னை தொலைத்தவர்களை ஒருபோதும் தேடி செல்லாதே. தேடுபவர்கள் பொக்கிஷங்கள், தொலைத்தவர்கள் குப்பைகள் என்று நினைத்து கொண்டு முன்னேறி செல்.
வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடத்தை புரிய வைக்கும். அது நமக்குள் இருக்கும் நமது பலத்தை நமக்கு புரிய வைக்கும், நமது பலவீனத்தையும் புரிய வைக்கும். நல்ல அனுபவம் கிடைச்சா பரவசப்படணும், மோசமான அனுபவம் கிடைச்சா பக்குவப்படணும். அவ்வளோதான் வாழ்க்கை. இரக்கம், ஒப்புரவு அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது சிம்பத்தி, எம்பத்தி. தன்னை விட பலவீனமாக இருப்பவர்களின் துன்பம் கண்டு இரக்கம் கொள்வது சிறப்பானது. ஆனால் துன்பப்படுகிறவர்களின் இடத்தில் தன்னை சமமாக வைத்து தனக்கு வந்த துன்பம் போல உணர்ந்து துடித்து அதை போக்க செயல்படுவது மிகவும் சிறந்தது. இதற்கு வள்ளுவர் ஒப்புரவு என்று தனியாக ஒரு அதிகாரமே எழுதி வச்சிருக்காரு. ஒப்புரவு எனும் குணம் இருப்பவர்கள் உயிர் வாழ்கிறார்கள். ஒப்புரவு எனும் குணம் இல்லாதவர்கள் செத்த பிணத்தை போன்றவர்கள் என்று பலார்னு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி வள்ளுவர் சொல்கிறார். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். உண்மைதாங்க, பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நாம் ஆடாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனமே. உனக்கு மரியாதை இல்லாத இடத்தில் நீ தூக்கி எறியப்படுவாய். விதையாய் விழு, விருட்சமாக எழு. தூக்கி எறிந்தவன் முன்னே அசைக்க முடியாத ஆலமரமாய் வேர் ஊன்றி நில், அவர்கள் அண்ணார்ந்து பார்க்கும்படி. ஒவ்வொரு நாளையும் நாம் பாசிட்டிவ் எண்ணங்களோடு, ஆக்கப்பூர்வமான எண்ணங்களோடு தொடங்க வேண்டும். நேர்மறையான பாசிட்டிவ் நபர்களுடன் வாழும்போதும் பழகும்போதும் எப்போதும் நம் சிந்தனை நன்றாக இருக்கும். அப்போதுதான் நம் சிந்தனை திறன் மேம்படும். அப்போது தானே நாம் செய்யும் செயல்கள் நன்றாக இருக்கும். சவால்களை நீங்கள் சந்திக்கும் போது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நம்பிக்கையோடு சுயமரியாதையோடு முன்னேறி செல்லுங்கள். உங்கள் சுயத்தை இழக்காதீர்கள். இதுவும் கடந்து போகும் என்ற உணர்வோடு எல்லா சூழ்நிலைகளிலும் மனதை ஒரு நிலையோடு வைத்துக்கொள்ள பழகி கொள்ளுங்கள். பாசிட்டிவ் நண்பர்கள், வழிகாட்டிகள், சக பணியாளர்களை கண்டறியுங்கள். நம்மை சுற்றி எப்போதும் நேர்மறையான சிந்தனை கொண்டவர்கள் இருந்தால் நம்மளும் பாசிட்டிவா இருக்கலாம். போடா, எனக்கு நான் நம்பும் கடவுள் இருக்கான், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்னு நம்புங்க. அப்படி நம்பினீங்கன்னா நீங்க யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதை விட்டுட்டு எனக்கு யாரும் இல்லை, எனக்குன்னு யார் இருக்கா, எனக்கு எப்பவும் இப்படிதான் நடக்கும் என்று சலிப்பு தட்டி கொள்ளாதீர்கள். மாறாக நம்மை மட்டும் தட்டுபவர்கள், எதிர்மறை சிந்தனைகளையும் சொல்களையும் அடிக்கடி பயன்படுத்தும் நபர்களிடமிருந்து விலகிவிட வேண்டும். முக்கியமாக உங்களை யாராவது தாழ்த்தி பேசினாலோ, எப்போதும் குறை சொல்லிக் கொண்டு இருப்பதை வாடிக்கையாக கொண்டிருந்தாலோ, அல்லது உங்கள் மனம் ஒப்பிக்கொள்ளாத விஷயங்களில் உங்களை கட்டாயப்படுத்தி மன நெரிசலுக்கு ஆளாக்கினாலோ விலகிவிடுவதுதான் நல்லது.
நம் தன்மானத்தை இழந்து கிடைக்கும் வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிரந்தரமில்லை. அப்படிப்பட்ட எண்ணங்களோடு இருந்தால் நம் வளர்ச்சியும் வாழ்க்கையும் அப்படியே ரிவர்ஸ் கீர் போட்டு பின்னுக்கு போய்விடும். தன்மானத்தோடு வாழ்பவருக்குத்தான் மனம் சுத்தமாக இருக்கும். மனம் சுத்தமாக இருந்தால்தானே ஆத்மாவை நாம் பலப்படுத்த முடியும். ஆத்ம பலம்தானே நமக்கெல்லாம் முக்கியம். அப்போதுதானே இந்த பிரபஞ்ச சக்தியானது நமக்கு இறைவனை உணர்த்தும். நாம் நினைத்தது நடக்கும், வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையும் மகிழ்ச்சியாய் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு உண்மையாக உணரும் போதுதான் நல்ல எண்ணங்களும் வரும், பிறருக்கு கொடுக்கும் மனமும் வரும். கொடுக்கும் சக்தி இருக்கும் வரை பிறருக்கு கொடுத்து மகிழுங்கள். அது ஆயிரம் மடங்காகி பெருகி உங்களிடமே திரும்பி வரும். தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன், செய்யலைன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.